அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது கண்ணின் மணியே கலக்கம் என்ன, அத்தியாயம் ஏழு. ராஜேஷின் பரிசு, மிதுனாவின் முடிவு. அந்த நட்சத்திர ஹோட்டலின் பிரம்மாண்ட கதவின் வழியே மிதுனா உள்ளே வந்து கொண்டிருந்தாள். ஒரு மின்னலைப் போல உள்ளே நுழைந்து கொண்டிருந்த அவளை பார்த்த அங்கிருந்தோர் கண்களை இமைக்க மறந்தனர். ராஜேஷ் இந்த நிகழ்ச்சிக்கு என்று பிரத்யேகமாக உடைகளை தேர்வு செய்திருந்தான். அவனோடு அவன் கம்பெனியைச் சேர்ந்த மேலும் ஐந்து பேர் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்வதாக ஏற்பாடு. அதில் சோனா, மிதுனா மற்றும் மூன்று ஆண்கள். சாதாரணமாக இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் ஐடி துறையில் இருக்கும் பெண்களும் கோட் சூட் அணிந்து வருவதுதான் வழக்கம். தென் தமிழகத்தின் பல்வேறு நிறுவனங்களிலிருந்து பல பெண் அதிகாரிகளும் வந்திருந்தார்கள். சிலர் ஜீன்ஸ் டாப்ஸ் என்று அணிந்திருந்தனர். பலர் ஆண்களைப் போல கோட் சூட் என்று உடுத்தியிருக்க, ராஜேஷின் அலுவலகத்தில் இருந்து வந்த இரு பெண்கள் மட்டும் புடவை அணிந்திருந்தனர். உடை பற்றிய பேச்சு வந்தபோது கலந்து கொள்பவர்களின் உடைகளை வாங்க ராஜேஷ் பணமாக கொடுத்து விட்டான். தலா ஆளுக்கு பதினைந்தாயிரம் என்று அவன் கொடுத்த பணத்தில் ஆண்கள் மூவரும் ஒரே மாதிரி உடை வாங்கியிருந்தார்கள். சோனா ஒரு பிங்க் நிற பட்டுப்புடவை அணிந்து இருந்தாள். மிதுனா மஸ்டர்ட் கலரில் ஒரு போச்சம்பள்ளி புடவை உடுத்தி அதற்கு தோதான பிளவுஸ் அணிந்து வந்திருந்தாள். அவள் உடல் நிறத்திற்கும் அந்த புடவைக்கும் எந்த வித்தியாசமும் தெரியவில்லை. ஒரு தங்கச் சிலையே உயிர் பெற்று நடந்து வருவது போல அங்கிருந்தவர் கண்களுக்கு பட்டது. சேதுவும் கடந்த ஓராண்டுக்கு மேலாக அவளை பார்த்து கொண்டிருந்தாலும் இதுவரை புடவையில் பார்த்ததில்லை. ராஜேஷ் சொன்னதை கேட்டு அதிர்ந்து போயிருந்தவன் இப்போது வந்து கொண்டிருந்த மிதுனாவை பார்த்து மூச்சுவிட மறந்து போய் உட்கார்ந்திருந்தான். சற்று முன்பு ஆபீஸிலிருந்து புறப்பட்ட சோனா மிதுனாவின் அழகையும் நேர்த்தியையும் கண்டு புழுங்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் இப்போது அரங்கத்துக்குள் நுழைந்த பின் அங்கிருந்த எல்லோருடைய பார்வையும் மிதுனா மேல் நிலைத்துவிட கோபத்திலும் பொறாமையிலும் எரியத் தொடங்கினாள் அவள். ஆனால் இது எதையும் அறியாத மிதுனா அங்கிருந்தவர்கள் விழுங்குவது போல பார்த்த பார்வையில் ஒரு மாதிரி சங்கடப்பட்டு போனாள். அவளுடைய கால்கள் முன்னேறிச் செல்ல ரொம்பவே தயங்கின. தழைய கட்டிய புடவையும் நீண்ட பின்னலுமாக மிதுனா நடப்பதே மிதந்து வருவதைப் போல இருந்தது. ராஜேஷின் முகத்தில் படர்ந்த ஆனந்தத்தை வரையறுக்க வார்த்தைகளே இல்லை. அந்த ஆனந்தத்துடன் அவன் welcome miss Mithuna என்று சொல்ல ராஜேஷின் ஆனந்தத்தைப் போல சேதுவின் அதிர்ச்சியும் அளவிட முடியாததாக இருந்தது.
கடந்த இரண்டு ஆண்டுகளாக சோனாதான் மேனேஜராக இருந்தாள். இதற்கு முன்பு மூன்று வருடங்கள் வெவ்வேறு பிரிவில் ராஜேஷின் கம்பெனியில்தான் வேலை பார்த்தாள். ஆனால் வந்த ஒரே ஆண்டுக்குள் தனக்கு வேறொரு பிரிவை கொடுத்துவிட்டு மிதுனாவுக்கு மேனேஜர் பதவியை கொடுத்த ராஜேஷின் மேல் அவளுக்கு கடுப்பாக இருந்தது. இருந்தாலும் இந்த வேலையை விட முடியாது. அவளால் நல்ல சம்பளம் என்பதை தாண்டி அவளுக்கு ராஜேஷ் மேல் ஒரு கண் இருந்தது. எப்படியும் தன் அழகால் அவனை தன் பிடிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும். இந்த பெரிய நிறுவனத்தின் ஜாயின் எம்டியாக கோலோச்ச வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தாள் சோனா. மிதுனா வரும் வரை அவளுக்குள் இருந்த அந்த நம்பிக்கையும் ஆசையும் துளியும் குறையவில்லை. அதற்கு ஏற்ப வெவ்வேறு பிரிவுகளில் பணியாற்றிக் கொண்டிருந்த அவளை மேனேஜராக பதவி உயர்வு செய்யவே அவளுடைய நம்பிக்கை மேலும் வளர்ந்தது. கடந்த ஒரு வருடமாக மிதுனாவின் வளர்ச்சியைக் கண்டு பொறாமை கொண்டிருந்தவள் இப்போது ராஜேஷ் வாயிலாக welcome miss Mithuna என்ற வார்த்தையை கேட்டதும் கோபத்தின் உச்சிக்கே போய்விட்டாள். இவளை எப்படியாவது இங்கிருந்து துரத்தி விட வேண்டும், பழையபடி எல்லாவற்றையும் தன் கைக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவளுக்கு இது பேரிடியாக இருந்தது. கிணற்று வெள்ளத்தை ஆற்று வெள்ளமா அடித்து கொண்டு போகப் போகிறது என்று கொஞ்சம் அசட்டையாக இருந்த தன் மீதே அவளுக்கு கோபம் கொப்பளித்தது. நல்ல வேளையாக ராஜேஷ் சொன்ன welcome மட்டும்தான் அந்த பெண்களின் காதுகளில் விழுந்தது. அதற்கு முன்பு தன் கம்பெனியின் சார்பாக அவளை நாமினேட் செய்ததை இருவருமே அறிந்திருக்கவில்லை. மிதுனாவும் சோனாவும் இரு பக்கமும் உட்கார்ந்திருந்தவர்களின் பார்வை அலைகளை தாண்டி முன்வரிசைக்கு வந்து அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் உட்கார போனார்கள். மேடையில் இருந்து இறங்கி வந்த ராஜேஷ் மிதுனாவின் முன் வந்து அவளை வரவேற்பது போல கையை நீட்ட அவள் அதை கண்டு கொள்ளாமல் சட்டென்று கரம் குவித்து வணங்கினாள். நிமிர்ந்தவள் மேடையில் இருந்த சேதுவை பார்த்தாள். அவள் கண்களில் சில வினாடிகள் நட்சத்திரங்கள் ஜொலித்தன. கையை பிரிக்காமல் அவனுக்கும் வணக்கத்தை சொன்னவள் தன்னுடைய இடத்தில் உட்கார இது எல்லாவற்றையும் வன்மத்துடன் பார்த்து கொண்டு அவள் அருகில் உட்கார்ந்தாள் சோனா. நொடியில் தன்னை சமாளித்து கொண்ட ராஜேஷ் மிதுனாவின் பார்வையை தொடர்ந்து சேதுவை பார்க்க அவனும் இவளுக்கு கைகூப்பி வணக்கம் தெரிவித்தான். இவனை இவளுக்கு எப்படி தெரியும்? மிதுனா இவனை பார்ப்பதற்கு பேசுவதற்கு முன் அவளுக்கு தன்னுடைய மனதை புரிய வைத்துவிட வேண்டுமே என்ற தவிப்பு அவன் கண்களில் தெளிவாக தெரிந்தது. அவளுடைய கவனத்தை கவர்வதற்காக மிஸ் மிதுனா என்று அழைத்தவன் அவள் திரும்பவும் கடகடவென்று பேச ஆரம்பித்தான். இந்த டெக் சொசைட்டியின் பிரசிடென்டாக நமது கம்பெனி சார்பாக உங்களை நாமினேட் செய்ய விரும்புகிறேன் மிதுனா என்று அவன் சொல்ல அவள் அதிர்ந்து போனாள். அவளை விட அதிகமாக அதிர்ந்து போனது சோனாதான். தொண்டையில் ஏதோ வந்து சிக்கி அது உள்ளேயும் போகாமல் வெளியேயும் வராமல் இருப்பது போன்ற தவிப்பு ஏற்பட்டது அவளுக்கு. எல்லை மீறி போய்க் கொண்டிருக்கிறது. அணை உடைந்து அடித்துச் செல்வதற்கு முன் இதற்கு ஒரு அணை போடாவிட்டால் தன் கனவு காணல் நீராகிவிடும். என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தவளுக்கு அந்த ஏசியையும் தாண்டி குப் என்று வியர்க்க ஆரம்பித்தது. பயத்திலும் படபடப்பிலும் சோனாவின் இதயம் துடிக்கும் சத்தம் அவள் காதுகளில் வந்து சிறு பட்டாசுகளாய் வெடித்தது. ஐயையோ, இவள் என்ன சொல்லப் போகிறாளோ தெரியவில்லையே. இவள் சரி என்று ஒத்துக்கொண்டு விட்டால் எல்லாமே முடிந்து போய்விடும். இவள் இந்த ராஜேஷின் ஆசை காதலியாக, ஏன் அன்பு மனைவியாக மாறிவிடுவாள். தன்னிலை இலவு காத்த கிளியாக போய்விடும் என்ற பதட்டம் அவள் உடலில் ஒவ்வொரு நரம்பிலும் ஓடியது. மிதுனாவின் முகத்தில் ஆச்சரிய ரேகைகள் படர்ந்தது. சார், நான் இப்பத்தான் என்னோட கரியரை ஸ்டார்ட் பண்ணி இருக்கேன். அதோட இவ்வளவு பெரிய பொறுப்புக்கெல்லாம் நான் தகுதி இல்லாதவ. எப்படி இருந்தாலும் உங்களுடைய நம்பிக்கைக்கு என் நன்றி. ஆனா என்னை மன்னிச்சிடுங்க. இப்படி ஒரு விஷயத்தை இன்னைக்கு மட்டுமில்ல, என்னைக்குமே என்னால ஏத்துக்கவும் முடியாது, ஒத்துக்கவும் முடியாது. மிதுனா சொல்ல ராஜேஷின் முகம் வாடிப்போனது. ஆனால் அதற்கு நேர்மாறாக சோனாவின் உடம்பில் துளிர்த்திருந்த வியர்வை துளிகள் ஜில் என்ற ஐஸ் துளிகளாக மாறின. சுற்றிலும் இதமான தென்றலும் பூவின் நறுமணமும் அவளை தடவி கொடுப்பது போல இருந்தது. அப்பாடா என்ற நிம்மதி உடலெங்கும் பரவ உடலும் மனதும் அவசர தளர்ச்சியை நோக்கிச் சென்றது. பாஸ் அருகில் இருக்கிறார் என்பதையும் மறந்து தன்னுடைய இடத்தில் உட்கார்ந்தவள் கண்களை மூடி சேரில் சாய்ந்து அந்த வினாடியை அனுபவித்தாள். ஓகே மிஸ் மிதுனா, எனக்கு புரியுது. நீங்க இன்னும் நிறைய கத்துக்க விரும்புறீங்க, நிறைய அனுபவங்களை கடந்து வரணும்னு ஆசைப்படுறீங்க. I appreciate you என்று சிரிப்புடன் சொன்னவன் பாராட்டுவது போல அவளுடைய தோளை தொட சட்டென்று விலகினாள் மிதுனா. ராஜேஷின் முகம் சில வினாடிகள் இருண்டு போனதை பார்க்க சேதுவுக்கு ஏனோ மிகவும் பிடித்திருந்தது. முகத்தில் புன்னகையை படரவிட்ட ராஜேஷ் மேடையை நோக்கி வர சேதுவுக்கு அவனிடம் பேச வேண்டும் போல தோன்றியது. ஒரு ஏமாற்ற பார்வையுடன் அவன் தன்னை கடந்து செல்வதை பார்த்து கொண்டிருந்தான் சேது. அந்த கூட்டத்தில் பல்வேறு விஷயங்களை பற்றி விவாதித்தார்கள். வரவிருக்கும் மாற்றங்களை பற்றி, அதற்காக செய்ய வேண்டியவற்றை பற்றி ஆராய்ந்தார்கள். சிலர் புது புது டெக்னாலஜிகளை பற்றி பேசினார்கள். சேதுவும் ஜெர்மனியில் தான் பார்த்துவிட்டு வந்திருந்த பல விஷயங்களை அங்கிருந்தவர்களுக்கு சொன்னான்.
ராஜேஷ் தன் கம்பெனி சார்பாக பேசுவதற்காக மிதுனாவை அழைக்க மேடைக்கு வந்தவள் இப்போதுதான் உருவாகி கொண்டிருக்கும் ஒரு சாஃப்ட்வேரை பற்றி பேச எல்லோருமே பிரமித்து போனார்கள். முதலில் அவளுடைய அழகைக் கண்டு வியந்து போனவர்கள் இப்போது அவளின் அறிவைக் கண்டு ஆச்சரியமடைந்தனர். இவ்வளவு சின்ன வயதில் இத்தனை திறமைகளா என்று எல்லோரும் வியந்து பார்த்து கொண்டிருக்க ராஜேஷ் மிகவும் பெருமையாக நிமிர்ந்து உட்கார்ந்தான். சேதுவுக்கு தான் நிலை கொள்ளவில்லை. அருகிலேயே இருந்தும் இவளை பற்றி எதுவுமே தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோமே என்று சங்கடமாக உணர்ந்தான். பிரசிடென்ட் போட்டியிலிருந்து சேது விலகிக் கொள்ள ராஜேஷும் விலகிக் கொண்டான். ஒரு கட்டத்தில் கர்நாடகாவைச் சேர்ந்த மாதேஸ்வரம் விட்டு கொடுக்க சிவசைல ரெட்டி போட்டியின்றி பிரசிடென்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நாற்பத்தி எட்டு வயதில் அவர் சாதித்தது மிக மிக ஏராளம். மிகுந்த அனுபவம் கொண்டவர். அதனால் அவருக்காக மற்றவர்கள் விலகிக் கொள்ள அவர் இந்த டெக் அசோசியேஷனின் நடப்பாண்டு பிரசிடென்டாக பொறுப்பேற்றுக் கொண்டார். இரவு டின்னர் முடிந்ததும் பெண்கள் அனைவரும் கிளம்ப ஆரம்பித்தனர். ஒரு கேபில் மிதுனா மட்டும் ஏறப்போக அதை பார்த்து கொண்டிருந்த சேது அவளை தன்னுடன் அழைத்துச் செல்லலாமா என்று யோசித்தான். இதுவரை இல்லாத தயக்கம் அவனை தடுக்க காரில் ஏறிய மிதுனாவையே பார்த்து கொண்டு நின்றான். ஆனால் ராஜேஷ் இவனைப் போல பார்த்து கொண்டிருக்கவில்லை. மிதுனாவின் கேப் அருகில் நிமிர்வாக நடந்து வந்தவன் அவள் ஏறிய பிறகு மெதுவாக கதவை சாத்தி பை சொல்லிவிட்டு மறுபடியும் அந்த நட்சத்திர ஹோட்டலில் பார்ட்டி ஹாலை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். சிவசைல ரெட்டி சேதுவின் தோளில் கையை போட்டார். Dear son, how was your German trip என்று கேட்டபடி அவனை நடத்தி கொண்டு உள்ளே போனார். சேது ஒப்புக்காக அவருக்கு பதில் சொன்னாலும் அவன் மனது முழுவதும் மிதுனாவையும் ராஜேஷையும் பற்றியே நினைத்து கொண்டிருந்தது. இவள் கடந்த ஓர் ஆண்டாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள் என்பது தெரியும். ஆனால் இதுவரை ராஜேஷிடம் வேலை பார்க்கிறாள் என்பது அவனுக்கு சுத்தமாக தெரியாது. ஒருவேளை வீட்டில் இருப்பவர்களிடம் சொல்லியிருப்பாள். இவன் அவளை பற்றி எதுவும் கேட்காததால் அவர்களும் எதுவும் சொல்வதில்லை. இத்தனை நாள் இவள் எங்கே வேலை செய்கிறாள் என்று கூட தெரியாமல் இருந்துவிட்டோமே. ஆம், அவள் கூட ஏதோ படித்திருந்தாளே என்று சில நொடிகள் யோசித்தவன் மூளையை கசக்கி பார்க்க எதுவும் நினைவுக்கு வரவில்லை. அம்மா அப்பாவிற்கு கண்டிப்பாக தெரிந்திருக்கும். அவர்களிடம் கேட்கலாமா? போனை எடுத்தவன், நான் எதற்காக இவ்வளவு அவசரப்படுகிறேன்? எப்படியும் நாளைக்கு கேட்டு தெரிந்து கொண்டால் போகிறது என்று தன்னை சமாதானப்படுத்திக் கொண்டு அவருடன் சேர்ந்து சாப்பிட ஆரம்பித்தான். இரவு வீட்டுக்கு வந்துவிட்டாலும் சேதுவிற்கு தூக்கமே வரவில்லை. மிதுனாவை பற்றிய தம்பியின் வார்த்தைகளும் நண்பன் பிரதீப்பின் வார்த்தைகளும் அவன் காதில் பட்டு எதிரொலித்துக் கொண்டே இருந்தது. மிதுனா உள்ளே நுழைந்ததிலிருந்து கடைசியில் அவள் காரில் காலடி எடுத்து வைத்தவரை ஒவ்வொன்றாய் அவன் நினைவில் அலை புரண்டது. நினைவை மாற்றிக்கொள்வதற்காக எழுந்து தண்ணீர் குடிக்க வந்தவனின் கண்கள் அவனை அறியாமல் ஜன்னல் வழியே அவுட் ஹவுஸை பார்த்தது. அங்கு லைட் எரிந்து கொண்டிருக்க மிதுனா நாயை இறக்கி விடுவதும் அது இறங்க அடம் பிடித்து மறுபடியும் அவளிடம் தாவுவதும் தெரிந்தது. வேண்டாம், அவள் பார்த்துவிட்டால் நன்றாக இருக்காது. தலையை வேகமாக திருப்ப அவன் அறையில் வாசல்படி வழியே அவள் உள்ளே வருவது போல இருந்தது. அதிர்ந்து போனவன் மறுபடியும் ஜன்னலை பார்க்க அவள் நாயுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். சேதுவுக்கு ஒரு மாதிரி பதட்டமாகிவிட்டது. திரும்பவும் வாயிலை பார்க்க இப்போது அவள் அங்கு இல்லை. கண்ணிலேயே நிற்கிறது என்பார்களே, அது இதுதான் போல என்று பின்னந்தலையை செல்லமாக தட்டி கொண்டான். உதடுகளில் மலர்ந்த சிரிப்புடன் வந்து கட்டிலில் கைகளை பின்பக்கமாக முட்டு கொடுத்து உட்கார்ந்தான். கண்களை மூடிக்கொண்டால் நன்றாக இருக்கும் என்று மனதில் தோன்ற கண்கள் தானாகவே மூடிக்கொண்டது. கடும் குளிரில் நடுங்கிக் கொண்டிருப்பவன் ஒரு வெதுவெதுப்பான இடத்தில் நுழைந்தது போல அவன் உடல் முழுவதும் ஒரு இதமான கதகதப்பு பரவியது. கண்களுக்குள் தங்கச் சிலையாய் மிதுனா நடந்து வர அவள் அருகில் வந்த சோனா தெரியவே இல்லை. கூட்டம் மொத்தமும் அவளையே பார்த்து கொண்டிருக்க அவள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டே வருவது போல அவனுக்கு தோன்றியது. ராஜேஷ் அவளிடம் கை கொடுக்க போனதும் அவள் சட்டென்று கையை கூப்பி அவனுக்கு வணக்கம் சொல்லியதுடன் தனக்கும் வணக்கம் சொன்னதும் அவன் மனக்கண்ணில் வந்தது. அங்கு அவள் நினைத்திருந்தால் இவனுக்கு வணக்கம் சொல்லாமல் யாரென்று கூட தெரியாது என்பது போல நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவள் அப்படி செய்யவில்லை. அவனை நிமிர்ந்து பார்த்ததும் கண்கள் பளிச்சிட அவனுக்கு வணக்கம் சொன்ன போது நெஞ்சில் ஒரு குளிர் மின்னல் தாக்கியதை அவனால் உணர முடிந்தது. அதன் பிறகும் ராஜேஷ் பாராட்டும் விதமாக அவளை தொட முயன்ற போது எவ்வளவு நாசூக்காக நகர்ந்து கொண்டாள். ராஜேஷ் ஒருவேளை அவள் அழகில் மண்டியிட்டு இருக்கலாம். ஆனால் அவள் அறிவு அப்பப்பா! ஒரு சாஃப்ட்வேரை பற்றி கொடுத்த விளக்கம் எவ்வளவு ஆழமாக இருந்தது. காலையில் முதல் வேலையாக அவள் என்ன படித்திருக்கிறாள் என்பதை தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். இல்லையென்றால் தலை வெடித்துவிடும் என்று உறுதியாகப்பட்டது அவனுக்கு. என்னதான் முயற்சி செய்தும் அவனுக்கு தூக்கமே வரவில்லை. எத்தனை முறை புரண்டு புரண்டு படுத்தாலும் அவள் நினைவுகளை அவனால் ஒதுக்க முடியவில்லை. என்ன இது? எதற்காக இப்படி நடந்து கொள்கிறேன்? அவளை திருமணம் செய்து கொள்ளச் சொல்லி கேட்டபோது ஐயையோ தப்பித்தால் போதும் என்று தோன்றியது. அந்த நிலையிலும் அவன் மனதில் ஒரு நினைவு வந்தது. அப்பா அம்மா பேச்சை தட்ட முடியாமலும் மறுக்க முடியாமலும் இவன் ஒத்துக்கொள்ள அவளும் சரி என்று சொன்னது அவன் நினைவுக்கு வந்தது. அப்போது வேண்டா வெறுப்பாக ஒத்துக்கொண்டது போலதான் இருந்தது.
ஆனால் இப்போது மனது அவளையே நினைக்கிறதே. ஒருவேளை இது அவள் அழகில் ஏற்பட்ட மயக்கமோ? இருக்கும் இருக்கும். ஆனால் முழுதாக அப்படி சொல்லிவிட முடியாது. அவன் ஒன்றும் பெண்களே இல்லாத தீவில் வாழவில்லை. இதுவரை எங்கெங்கோ போயிருக்கிறோம், எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் யாரும் நினைவில் நின்றதில்லையே. ஏன் இவள் மட்டும் இப்படி வாட்டி வதைக்கிறாள்? இத்தனைக்கும் இவள் ஒன்றும் தெரியாத பெண்ணில்லையே. என்னவோ இப்போதுதான் பார்த்தது போல மனதை விட்டு நீங்காமல் என்னை சூறாவளியாக சுற்றி கொண்டிருக்கிறாளே. வெகுநேரம் புரண்டு புரண்டு படுத்தவன் கண்களை மூடினான். அப்போதும் மிதுனாதான் புடவையில் அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். கையில் என்னவோ வைத்துக் கொண்டிருக்கிறாளே, அது என்ன என்று கூர்ந்து பார்க்க ஏதோ சில பேப்பர்கள் தெரிகிறது. அது என்ன பேப்பர்? அதை எதற்கு என்னிடம் எடுத்து வருகிறாள்? இவன் யோசித்துக் கொண்டிருக்க அவனை தாண்டிச் செல்கிறாள் மிதுனா. சார் இந்தாங்க. அவள் நீட்டிய பேப்பரை புன்னகை முகத்துடன் வாங்கிக் கொள்கிறான் ராஜேஷ். மிதுனா என்று அவன் ஏதோ சொல்ல வர சேதுவை திரும்பி ஒரு பார்வை பார்த்தவள் வெளியேறி விடுகிறாள். இவன் எப்படி இங்கே வந்தான்? யோசித்தவன் திரும்ப அருகில் ஏதோ தடார் என்று சத்தம் கேட்டது. சட்டென்று தூக்கம் கலைந்து கண் விழித்து பார்க்க, அட கனவா என்று வியந்து போனான் சேது. என்ன இது, மனதில் நின்று மத்தளம் கொட்டுகிறாள் என்று பார்த்தால் கனவிலும் வந்து கைகொட்டி சிரிக்கிறாளே. அவள் மட்டுமா கனவில் வந்தாள்? அந்த ராஜேஷ் வேறு வருகிறான். எழுந்து உட்கார்ந்த சேதுவிற்கு தலை பாரமாக இருந்தது. ஏசியை ஆஃப் செய்துவிட்டு ஃபேனை போட்டவன் ஜன்னலை திறக்க மிதுனா தோட்டத்தில் நிற்பது தெரிந்தது. நேற்றிலிருந்து எனக்கு ஏதோ ஆகிவிட்டது. இது கூட அவளாக இருக்காது, பிரம்மையாக இருக்கும் என்று தோன்ற கண்ணிமைக்காமல் அங்கேயே பார்த்து கொண்டிருந்தான். டேய் அண்ணா என்ற சத்தத்தில் தூக்கி வாரி போட திரும்பினான் சேது. நான் வந்து கால் மணி நேரமாக போகுது. நீ சைட் அடிக்கிறத டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு பேசாம இருக்கேன். ஆனா நீ திரும்புற மாதிரியே தெரியல. என் காலே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா நான் வந்தது இன்னமும் உனக்கு தெரியல. அப்படி மெய்மறந்து நீ அண்ணிய ரசிச்சுக்கிட்டு இருக்க. ரித்தீஷ் பேசிக்கொண்டே போக சேதுவுக்கு கோபமும் வரவில்லை, வெட்கமும் வரவில்லை. குழப்பம்தான் வந்தது. அண்ணனின் முகத்தை பார்த்த ரித்தீஷ் மாதவன் பேச்சை நிறுத்தினான். என்ன ஆயிற்று இவனுக்கு? இப்படி இருக்கிறவன் இல்லையே என்று யோசித்தான். பக்கத்தில் வந்தவன் அவனின் தோளில் கையை வைத்து, டேய் அண்ணா, என்னாச்சு உனக்கு? ஏதாவது பிரச்சனையா?
சாரி, நீ அவங்கள தான் பார்த்துட்டு இருக்கன்னு நினைச்சு கிண்டல் பண்ணிட்டேன் என்றான். தோளில் இருந்த தம்பியின் கையை பிடித்தவன் அவனை அழைத்து வந்து கட்டிலில் உட்கார வைத்து தானும் உட்கார்ந்தான். இப்போது ரித்தீஸுக்கு கிட்டத்தட்ட தெளிவாகி போனது, அண்ணனுக்கு ஏதோ பெரிய பிரச்சனை என்று. அவனே சொல்லட்டும் என்று காத்திருக்க சேது வாயை திறக்கவில்லை. அது அது என்று இரண்டு மூன்று முறை ஆரம்பித்தவன், எனக்கே குழப்பமா இருக்குடா, ஏன்னு தெரியல, நான் அப்புறம் சொல்றேன் என்று சொல்ல அதற்கு மேல் அண்ணனை வற்புறுத்தாமல், சரிடா அண்ணா, கண்ணெல்லாம் செவந்து இருக்கு, முகமெல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு, ஏதோ பெரிய பிரச்சனையில இருக்கேன்னு நினைக்கிறேன், இல்ல ஒருவேளை உடம்பு எதுவும் சரியில்லையா என்று ரித்தீஷ் கேட்க, இல்லை என்பது போல தலையசைத்தான் சேது. சரி, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நான் போய் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன் ரித்தீஷ் சொல்ல, இல்ல வேண்டாம், நானே வரேன், நீ போ என்ற சேதுவை பார்த்து ஷியோர் என்றான் ரித்தீஷ். வாய் திறக்காமல் சேது தலையை மட்டும் ஆட்ட அங்கிருந்து வெளியேறினான் அவன். மறுபடியும் ஜன்னல் அருகில் சென்று பார்த்தான் சேது. அவளை காணவில்லை. ஒருவேளை உள்ளே போயிருப்பாள். முதலில் அவள் என்ன படித்திருக்கிறாள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் நினைத்தவன் ஒரு டிஷர்ட்டை எடுத்து போட்டுக்கொண்டு ஹாலுக்கு வர உள்ளே நுழைந்து கொண்டிருந்தாள் மிதுனா. அவளை அங்கே எதிர்பார்க்காத சேது சட்டென்று தடுமாறி போனான். அவன் தடுமாற்றத்தை பார்த்த மிதுனா திகைத்து போனாள். என்ன ஆயிற்று இவருக்கு? என்னை பார்த்ததும் ஏன் இப்படி தடுமாறுகிறார்? ஏதோ புதிதாக பார்ப்பது போல என்னை பார்த்து ஏன் திடுக்கிட வேண்டும் என்று நினைத்தவள் சார் என்று அழைத்தாள். ஏம்மா என்னாச்சு உனக்கு? இத்தனை நாள் அங்கிள்னு தானே கூப்பிட்ட, இப்ப திடீர்னு ஏன் சாருக்கு மாறிட்ட என்று கேட்டுக்கொண்டே அங்கு வந்தார் ரகுராம். அங்கிள் உங்களை இல்ல, சேது சாரை கூப்பிட்டேன் மிதுனா சொல்ல சட்டென்று சிரித்து விட்டார் ரகுராம். என்ன சேது சாரா? நீ இப்படி கூப்பிட்டதும் எனக்கு அவனோட ஆபீஸ்க்குள்ள போன மாதிரி ஒரு ஃபீல்மா. எங்க இன்னொரு தடவை கூப்பிடு என்று ரகுராம் சொல்ல, மிதுனா எதுக்கு இப்படி கிண்டல் பண்றீங்க என்றான் சேது. சார் நான் கிண்டல் பண்ணல, நிஜமா தான் கூப்பிட்டேன் என்று மிதுனா சாதாரணமாக சொல்ல, மிதுனா அவனும் உன்ன மாதிரி பிஎல் படிச்சா சேது சார்னு கூப்பிடுறதுக்கு பதிலா லாயர் சார்னு கூப்பிட்டு இருக்கலாம் இல்ல? சேதுவின் நிலைமை தெரியாமல் கிண்டல் செய்தார் ரகுராம். என்ன பிஎல் படிக்கிறாளா? அப்படியானால் முன்பு என்ன படித்தாள்? அதற்கு மேல் தாங்க முடியாது என்பது போல வாய் திறந்து கேட்டுவிட்டான் சேது. அவனை ஆச்சரியமாக பார்த்தனர் மிதுனாவும் ரகுராமும். ஏண்டா சேது, உண்மையிலேயே இவ என்ன படிச்சிருக்கான்னு உனக்கு தெரியாதா? ரகுராம் கேட்க இல்லை என்று தலையசைத்தான் சேது. பிடெக் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிட்டு இப்ப பிஎல் பண்றாடா, சீக்கிரமே லாயராக போறா ரகுராம் சொல்ல வியந்து போனான்.
சேது சார், நேத்து உங்க ஸ்பீச் ரொம்ப நல்லா இருந்தது என்று பாராட்டிய மிதுனா தொடர்ந்து, நிறைய நியூ டெக்னாலஜி பத்தி பேசுனீங்க. ஆனா அதெல்லாம் இங்க அப்ளை பண்ண சில வருஷங்கள் ஆகும் இல்ல என்று கேட்க ரகுராம் ஆச்சரியப்பட்டார். மிதுனா, நீ அவனோட ஆபீஸ்க்கு போயிருந்தியாமா என்று அவர் ஆச்சரியமாய் கேட்க, இல்ல அங்கிள், நேத்தி டெக் அசோசியேஷன் மீட்டிங்ல பேசினாரு, அப்போ கேட்டேன் என்றாள். அப்ப நீயும் அங்க போயிருந்தியா? வியப்பு குறையாமல் ரகுராம் கேட்க, ஆமா அங்கிள், எங்க ஆபீஸ்ல இருந்து எங்க எம்டி நாங்க ஐந்து பேர் போயிருந்தோம். அப்போ அங்க சேது சார பார்த்தேன். மிதுனா சொல்ல சேதுவின் பக்கம் திரும்பிய ரகுராம், ஏண்டா நீ எதுவுமே சொல்லல என்றார். அப்பா, நைட்டு நான் வரும்போது லேட் ஆயிடுச்சு, அப்புறம் எப்படி சொல்ல முடியும்? அதுவும் இல்லாம நான் ஜெர்மனி போயிருந்த போது டெக்னாலஜி விஷயமா தெரிஞ்சுக்கிட்டு வந்ததை தான் மீட்டிங்ல சொன்னேன். ஆனா இவங்க ரொம்பவே அப்டேட்டா இருக்காங்க. நேத்து நீங்க பேசின சாஃப்ட்வேர் டெக்னாலஜி ரொம்பவே நியூ, அத பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும் என்று மிதுனாவிடம் கேட்டான் சேது. யூடியூப்ல டெக் சம்பந்தமா நிறைய ஃபாரினர்ஸ் வீடியோ போடுறாங்க, ஃப்ரீயா இருக்கப்ப பாப்பேன். எனக்கு அந்த சாஃப்ட்வேர் டெக்னாலஜி ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதை பத்தி நிறைய வீடியோஸ் பார்த்து நிறைய இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி இருந்தேன். அது இருந்தா பேங்கிங் செக்டார் இப்ப இருக்கதை விட இன்னுமே ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கும். அதனால அதை பத்தின இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்றதுக்காகவும் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் நேத்து பேசினேன் என்றாள் மிதுனா. ஏமா, நேத்து வரைக்கும் லா ஸ்டூடெண்டா இருந்த நீ இப்ப டெக் ஸ்டூடெண்டா மாறிட்டியே. அப்ப எனக்கு இங்க வேலை இல்ல, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் வரேன் என்று ரகுராம் கிச்சனை நோக்கி சென்றார். அதுவரை இயல்பாக பேசிக் கொண்டிருந்த சேது சட்டென்று தன் பேச்சை நிறுத்தி கொண்டான். லேசான தயக்கத்துடன், நீங்க உட்காருங்க, எனக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ண வேண்டி இருக்கு என்றவன் தன் அறைக்குள் புகுந்து கொண்டான். சேதுவின் இந்த நடவடிக்கைகள் மிதுனாவுக்கு ரொம்பவே விசித்திரமாக இருந்தது. பெரிதாக பேச மாட்டான் தான். பார்த்த முதல் நாள் தவறாக நினைத்து தாறுமாறாக பேசினான். பிறகு தான் நினைத்தது தவறு என்று தெரிந்ததும் மிகவும் வருந்தி ரொம்பவும் ஆறுதலாக பேசினான். கையோடு திருமண பேச்சு வந்தபோது ஐயையோ திருமணமா என்று அலறிய மாதிரி இருந்தது. மற்றபடி அவளிடம் இந்த தடுமாற்றத்தையோ தயக்கத்தையோ அவள் பார்த்ததில்லை. அதன் பிறகு அவள் அவுட் ஹவுஸ் போய்விட ஜெர்மன் போகும் வரை மிகவும் சாதாரணமாகத்தான் இருந்தான். எப்போதாவது எதிர்பட்டால் ஒரு சின்ன சிரிப்பு சிரித்துவிட்டு போவானே தவிர இப்படி தயங்கியதோ சட்டென்று விலகி ஓடியதோ இல்லை. அங்கிளும் கிளம்பி விட்டார். சேது சாரும் உள்ளே போய்விட்டார். அதற்கு மேல் மிதுனாவுக்கு அங்கு என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கிருந்து கிளம்பினாள். ரகுராமிடம் சில சந்தேகங்களை கேட்பதற்காகத்தான் போனாள். ஆனால் பேச்சு வேறு பக்கம் திசை திரும்பிவிட அவள் போன வேலையை கைவிட வேண்டியதாயிற்று.
அதிலும் சேதுவின் முகமும் அவனுடைய நடவடிக்கையும் வித்தியாசமாக இருக்க மிதுனா எதற்காக அங்கே போனாள் என்பதையே மறந்துவிட்டாள். நேராக வீட்டுக்குள் சென்றவள் தன்னுடைய பெயிண்டிங் போர்டை வெளியே கொண்டு வந்து வைத்தாள். பிறகு அதில் கேன்வாஸை ஃபிக்ஸ் செய்தவள் என்ன வரையலாம் என்று சுற்றி பார்த்தாள். பார்த்தவளின் விழிகள் அப்படியே திகைப்பில் விரிந்து போனது. அங்கிருந்த ஒரு அறையின் ஜன்னல் வழியே இரண்டு கண்கள் அவளையே பார்த்து கொண்டிருந்தது. மிதுனாவுக்கு நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. கண்களை தேய்த்துவிட்டு மறுபடியும் பார்க்க ஜன்னலின் வழியே சேதுவின் கண்கள் இவளையே பார்த்து கொண்டிருந்தது. மிதுனாவின் உடல் லேசாக படபடக்க துவங்க இங்கேயே நிற்பதா இல்லை உள்ளே சென்று விடுவதா என்ற குழப்பத்தில் உறைந்து நின்றாள். தொடரும். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.